அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஏதுவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. முதல் விஷயம் வந்து, தஞ்சாவூரை சேர்ந்த என் அன்பு சகோதரி பிருந்தா முருகானந்தம் வந்து ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. புரட்டாசி சனிக்கிழமை பற்றி யார் யாரோ என்னென்னவோ பேசுகிறாங்க, என்னென்னவோ வீடியோ போடுறாங்க, நீங்கள் ஒரு வீடியோ போடலையே அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. புரட்டாசி சனிக்கிழமைக்காக இல்லை, இது வரைக்கும் நான் பேசலை. நானாக என்னுடைய வெப்சைட்டில் எழுதியிருக்கேன், அதை பற்றி நான் பேசலை. முதல் முறையாக நான் பேசுகிறேன். முதல் முறை, ரெண்டாவது முறை இந்த வார்த்தையை உபயோகிக்கின்றேன். முதல் முறை தான் இந்த விஷயத்தை சொல்ல போகிறேன். புரட்டாசி சனிக்கும் சனிக்கிழமைக்கும் நான் சொல்லக்கூடிய கும்பகோணத்தை சேர்ந்த சக்கரபாணி பெருமாள் கோயிலுக்கும் ஒரு நெருங்கிய சம்பந்தம் உண்டு. காரணம் வந்து, அந்த கோயிலை பற்றி முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன் அப்படின்னு சொல்லிட்டு, சக்கரபாணி கோயிலுடைய சிறப்பு என்ன? முதல் விஷயம், உலகத்திலே சக்கரத்தாழ்வார் மூலஸ்தானமாக உள்ள ஒரே கோயில் வந்து, ஒரே வைணவ கோயில் வந்து கும்பகோணத்தில் கூடிய சக்கரபாணி கோயில் தான். வேறு எங்கேயும் அது போல் இல்லை. ரெண்டாவது வந்து, சூரியனுக்கு வந்து மன்னிப்பு கொடுப்பாங்க பெருமாள். அதனால் வந்து இது பாஸ்கர கஷேத்திரம்னு சொல்லுவாங்க. மூன்றாவது வந்து, பெருமாளுக்கு வந்து எல்லா இடத்துலையுமே வந்து துளசி குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணுவாங்க. இங்கே துளசி குங்குமம் ப்ளஸ் வில்வத்தாலையும் அர்ச்சனை செய்வாங்க. இறைவனுக்கு 3 கண்கள் இங்கே உண்டு. அந்த 3 கண் இருப்பதனால தான் அந்த வில்வத்தால் அர்ச்சனை. 2 வாசல் பயன்படுத்தக்கூடிய கோயில் அமைப்பு. ஒன்று உத்தராயண, இன்னொன்று தட்சிணாய வாசல் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி இந்த சூரியன் 6 மாதம் இந்த பக்கம், 6 மாதம் அந்த பக்கம், அதை பேஸ் பண்ணி பண்ணியிருக்காங்க. இது வேறு எங்கேயும் நான் பார்க்கல. கருவறையில் பார்த்திங்கன்னா வட்டமான சக்கரத்துக்கு நடுவில் ஒரு அருகோணத்தில் வந்து நம்முடைய பெருமாள் வந்து சாய்ந்து கொண்டு பத்மபீடத்தின் மேலே 8 திருக்கரங்களுடன் வந்து அவரை சேவை சாதிக்கிறார் சக்கரபாணி சாமி. அந்த 8 கரத்தில் ஒன்று திகிரி, இன்னொன்று வந்து உலக்கை, இன்னொன்று அங்குசம், இன்னொன்று தாமரை, இன்னொன்று சங்கு, ஒன்று வில்லம்பு, ஒன்று பாசம், ஒன்று கதை. 8 ஆயுதங்களையும் அவர் வைத்திருக்கின்றார். 8 விஷயங்களை வைத்திருக்கின்றார். ஆயுதம் சொல்ல, தாமரை ஆயுதம் சொல்ல முடியாது. ஸோ இது ஒரு விசேஷமான ஒரு விஷயம். அது மாதிரி 12 வருஷத்துக்கு ஒரு முறை மகாமகம் வரும் இல்லையா? அந்த மகாமகத்தில் வந்து குளித்த பிறகு இந்த பெருமாள்கிட்ட தான் வந்து அனைவரும் சேவித்து எனக்கு என்ன புண்ணியம் கிடைச்சதோ அது எல்லாமே உனக்கே கொடுக்குறேன்னு சொல்லி மக்கள் வேண்டிப்பாங்க. அதனால் இந்த பெருமாள்கிட்ட போய் நீங்கள் எது வேண்டிக்கிட்டாலும் எல்லா பெருமாளை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொடுப்பதாக ஒரு ஐதீகம். இது உண்மையும் கூட. இதெல்லாம் நான் சங்கடப்பட்ட காலங்களில் போனது. நான் சொல்கிறதுலாம் 25 இயர்ஸ் பேக் சொல்கிறேன். நான் அதுக்கப்புறம் நான் போகல. கும்பகோணம் 100 வாட்டி போயிருப்பேன். 100 வாட்டி நான் அந்த கோயிலுக்கு போகல. நான் 25 இயர்ஸ் பேக் ஒரே வாட்டி இந்த கோயிலுக்கு போயிருக்கேன். அப்புறம் வந்து அந்த ஜுவாலை வீசக்கூடிய திருமுடியும் மூன்று கண்களுடன் சக்கரபாணி அருகில் வந்து சக்கரபாணி இருப்பார். அவர் அருகில் வந்து அபய வரத முத்திரையுடன் வந்து சுதர்சனவல்லி தாயார் இருப்பாங்க. இன்னொரு பக்கம் சன்னதிக்கு வடக்கே வந்து விஜயவல்லி தாயார், அவங்களுக்கு தனி சன்னதி இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும். சரி சொக்கலிங்கம், இப்போ அவங்க கேட்டதுக்கு இதுக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிள். புரட்டாசி சனிக்கிழமை இல்லை, புரட்டாசி மாதத்தில் எல்லாம் சனிக்கிழமை போய் கூட்டத்தில் நஞ்சு சின்ன பின்ன மாயெல்லாம் வந்து சாமி கும்பிடலாம் வந்து சாத்தியப்படாது. புரட்டாசி மாதத்தில் ஏதாவது ஒரு நாளில் இந்த சக்கரபாணியார் இருக்கக்கூடிய கோயிலுக்கு போயிடுங்க. இது ஏன் வந்து புரட்டாசிக்கு ரொம்ப விசேஷம் சொக்கலிங்கம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனி எல்லா நாளும் நல்ல நாள் தான், எல்லா நாளும் கடவுளை வணங்கக்கூடிய நாள் தான், கடவுளை நன்றி சொல்லக்கூடிய நாள் தான். ஆனால் இந்த சக்கரத்தாழ்வார் வந்து இங்கே மூலவராக இருக்கிறதுனால அதன் மூலமாக நமக்கு என்ன கருத்து சொல்லப்படுதுன்னா, இந்த யுகத்துக்கான சாமி சக்கரத்தாழ்வார் தான். அதனால் இந்த யுகத்துக்கான சாமியை பிடிச்சிக்கினா எல்லாமே சிறப்பாக இருக்கும். அந்த வகையில் பெருமாளுக்கு ரொம்ப ஏத்தம் கொடுக்கக்கூடியது புரட்டாசியும் வந்து மார்கழியும் அப்படின்னா, புரட்டாசியிலும் மார்கழியும் நிச்சயமாக நாம் போக வேண்டிய கோயில் இந்த சக்கரபாணி பெருமாள் கோயில். தயவுசெய்து போயிட்டு வந்ததுக்கப்புறம் உங்களுடைய கருத்து சொல்லுங்கள். இந்த நல்ல கேள்வி கேட்ட என்னுடைய அன்பு சகோதரிக்கு என் மனமார்ந்த நன்றி. அடுத்ததாக வந்து இன்னொரு கேள்வி ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க. அது என்னென்னா வந்து அவங்க வந்து அன்பே சிவம் இருக்குது, சிவம் இருக்கணும், சிவம் இருக்குது, SIBM இருக்குது அந்த அந்த அவங்களுடைய பேர். அந்த இதில் ரவுடிக்கு வாஸ்து பார்த்து உள்ளீர்கள், கடவுளுக்கு இது பிடிக்குமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ டாக்டர்கிட்ட ஒருத்தன் போகிறான். ரவுடின்றவன் கொலை கொள்ளை பண்ணுறவன், வந்து செயின் ஸ்நாச் பண்ணுறவன், பீரோ புல் பண்ணுறவன், வந்து ரேப்பு, அட்டம்ப்ட் ரேப்பு, இது போல் என்னெல்லாம் செய்யக்கூடாதோ எல்லா தொழிலும் வந்து செய்யக்கூடிய, கள்ளக்கடத்தெல்லாம் செய்யக்கூடிய தான் ரவுடின்னு வச்சுப்போமே. இது எல்லாத்தையும் வந்து சில இடங்களில் ஒரு அரசியல்வாதியே பண்ணுறான். அந்த அரசியல்வாதிக்கு ஒரு டாக்டர்கிட்ட போகிறான், ட்ரீட்மெண்ட் கொடுப்பாரா கொடுக்க மாட்டாரா? அவர் வந்து டிஃப்ரெண்ட் பொசிஷனில் இருக்கலாம். நம்பர் 1. நம்பர் 2, அந்த ரவுடியே போகிறான், டாக்டர் நான் ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியாதுன்னு சொல்ல முடியுமா? அந்த ரவுடியோ அரசியல்வாதியோ பொறுக்கியோ புறம்போக்கோ வந்து ஒரு இன்ஜினியர்கிட்ட போய் வந்து வீடு கட்டணும்னு சொல்கிறாங்க, கட்டி கொடுக்காம இருப்பாங்களா? அது அவங்க ப்ரொஃபஷன். அதே போல் வாஸ்து நான் ப்ரொஃபஷனாக எடுத்துக்கிட்ட போது அவங்கள நான் போய் பார்த்தேன். அது வந்து அது என்னுடைய கடமை. அது வந்து நீங்கள் பணம் நினச்சா பணம், எனக்கு கான்டாக்ட் நினச்சா கான்டாக்ட். எனக்கு இப்போ இன்றைக்கி கூட மத்தியானம் ஒரு மீட்டிங்கில் இருந்தேன், ஒரு டாப் பொலிட்டிஷியனோட ஒரு 3 பேரோட மீட்டிங்கு. அந்த மீட்டிங்கில் பார்த்தீங்கன்னா நான் அவங்களுக்கு சொன்னது ஒரே விஷயம் தான், கான்டாக்டை கரன்சியாக மாற்றணுன்றது அங்கே இன்ஃபர்மேஷன். அப்போது இதில் எனக்கு இவங்களுக்கு தெரியும், அவங்களுக்கு தெரியலாம் கிடையாது. அந்த ரவுடியும் நமக்கு ஒரு கான்டாக்ட் தான். அவன் காரணம் இல்லாமல் நம்ம மீட் பண்ணலை, ஏதோ ஒரு பர்பஸ்க்காக ஏதோ ஒரு இடத்த நமக்கு வந்து நம்ம லைஃப்பில் அவங்க வந்து இன்சர்ட் ஆகிருக்காங்க. There should be some purpose அப்படின்ற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். ஸோ அந்த வகையில் அதை நான் தவறாக நினைக்கல. ஆனால் ஒரு விஷயம் அவங்க கேள்வி கேட்டதால சொல்கிறேன். அவங்க அட் டைம்ஸ் வந்து இந்த அவங்களோட கேள்விகள் வந்து ரொம்ப ஒரு சர்க்காஸ்டிக்காக ஒரு கிறுக்குத்தனமாக இருக்கும். இருந்தாலும் இந்த கேள்வி நல்ல கேள்வி. நீங்கள் என்ன தான் வந்து நல்லவனுக்கு வாஸ்தே பார்க்கலாம் கூட அவன் நல்லா இருப்பான். கெட்டவனுக்கு உலகத்தில் தலை சிறந்த இன்டர்நேஷ்னல் வாஸ்து அகாடமி வாஸ்து நிபுணர், ஃபவுண்டர், கோ ஃபவுண்டர் யாரை வேணா வச்சு நீங்கள் வாஸ்து பார்த்தாலும் ஒன்றும் நடக்காது. அவனுக்கு வந்து நல்லது நடக்க வாய்ப்பே இல்லை. உதாரணத்துக்கு நிறைய விஷயங்கள் நான் சொல்லலாம். இது ஒன்றா ரெண்டா இல்லை, நான் எண்ணற்ற உதாரணங்கள் உள்ளது. ஸோ கெட்டவங்களுக்கு எந்த சூழ்நிலையுமே நல்லது நடக்காது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். மூணாவது வந்து இன்னொரு விஷயம் வந்து, நான் என்னுடைய லைஃப்பில் சில ஸ்டாண்டு வந்து அப்பப்போ நான் சேஞ்ச் பண்ணியிருக்கேன். அதன் போல் ஒரு விஷயம் என்னென்னா, இந்த ஈரோடு அந்த நாமக்கல் வட்டாரத்தில் வந்து இந்த பவானி ஆறு தான் அந்த ஊர்களை பிரிக்கக்கூடியது. குமாரபாளையத்துக்கும் பவானிக்கும் நடுவில் காவிரி ஆறு ஓடும். ஆறை தாண்டி பொண்ணை கொடுக்க மாட்டேன்னு சொல்லுவாங்க. நான் கூட கிண்டல் பண்ண நிறைய இடத்துல, அது என்னங்க ஆறை தாண்டி கொடுக்க ஆறை தாண்டி கொடுக்க மாட்டேன்ட்டு. இது வந்து ஆறு டெக்னிக்கலாக ஒரு ஊருக்கு வடக்கு பக்கம் ஓடும், இன்னொரு ஊருக்கு தெற்கு பக்கம் ஓடும். பொதுவாக ஒத்ததை ஒத்ததை இருக்கும் அப்படின்ற போது தெற்கு பக்கம் வந்து அந்த பொண்ணு வாழ போகிறான்னு வச்சுங்களேன். தெற்கு பக்கம் ஆறு ஓடுற ஊருக்கு வாழ போகிறா, அந்த வடக்கு பக்கம் ஆறு போடுற ஊர்லேருந்து அங்கே போய் அங்கே நல்லா இருக்க முடியாது. அது உண்மை. ரெண்டாவது வந்து இந்த பக்கம் தெற்கு பக்கம் ஆறு ஓடுற ஊர்லேருந்து ஒரு பொண்ணு வடக்கு பக்கம் ஆறு ஓடுற ஊருக்கு போகும்போது அந்த பொண்ணு நல்லா இருப்பாளா அப்படின்னா டெஃபினட்டாக மிஸ்மேட்ச் இருக்கும். நீங்கள் என்ன தான் ஜோசியம் பார்த்தாலும், என்ன தான் கட்டங்களை வந்து சரி பண்ணாலும், கட்டடங்களை சரி பண்ணாலும், பரிகாரம் பண்ணாலும், என்ன வேணால் நீங்கள் எந்த விஷயங்கள் வேணாலும் சட்டத்துக்கு உட்பட நீங்கள் பண்ணாலும் ஒன்றும் நடக்காது. அப்போ அந்த இடத்துல நான் என்னோடய ஸ்டாண்டர்ட் ரிவர்ஸ் பண்ணிக்கிறேன். அதை நான் அதை கிண்டல் பண்ண வந்து எனக்கு ரொம்ப நெருக்கமான மாதிரி நான் பேசியிருக்கேன். பட் பாயிண்ட் என்னென்னா, அது வந்து பெரிய அளவுக்கு வந்து நல்லதை கொடுக்கல அப்படின்றத இந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் நான் ஆமோதிக்கிறேன். இப்போ என் வீட்டில் ஒரு தப்பு இருக்குது அப்படின்னா என் மாமனார் வீட்டில் அந்த தப்பு உண்டு, என் பூர்வீக வீட்டில் அந்த தப்பு உண்டு, என் தாய் மாமா வீட்டில் அந்த தப்பு உண்டு, என் நெருங்கிய உறவினர் எல்லா வீட்லேயும் தப்பு உண்டு. இப்போ நான் ஒரு நல்ல வீட்டுக்கு மாறுறேன் அப்படின்னும்போது, ஒன்று என் கூட இருக்கவங்க எல்லாருமே நல்ல வீட்டுக்கு மாறுவாங்க, இல்லைன்னா என் நல்ல வீடு என்னை கை விட்டு போயிடும், இல்லாட்டி அவங்க எல்லாருமே நல்ல வீட்டுக்கு மாறுவாங்க. இதுதான் ரூல் ஆஃப் the game. எது நடக்க போகுது நமக்கு தெரியாது. இப்போ நான் நல்ல இடத்துல இருக்கேன், எல்லோரும் நல்ல இடத்துக்கு வருவாங்கன்னு நம்புகிறேன். இல்லை என்ன அவங்க இடத்துக்கு கூப்பிட்டு போகிறாங்கன்னு தெரியாது, அது நம்ம கையில் இல்லை. ஸோ இந்த பவானி, இந்த அதாவது நான் பவானின்றது ஒரு ஏரியாவாக எடுத்துக்கிறேன். ஆறுக்கு இந்த பக்கம் பவானி, ஆறுக்கு அந்த பக்கம் குமாரபாளையம்னும் போது அந்த கருத்து சரி. இப்போ இங்கே இருக்கக்கூடிய பூர்வீகம் அங்கே இருக்கக்கூடிய பூர்வீகம் வந்து மிஸ்மேட்ச் இருக்கும். ஸோ இந்த ஆறு ஓடுறதுனால அப்படின்னும்போது அது எப்படி எனக்கு வந்து அந்த ரூல் வந்து சரியாக இருந்தோ இந்த ஊரில் இருக்கவங்களுக்கு அந்த ரூல் சரியாக இருக்குது என்பது என் தாழ்மையான கருத்து. ஸோ நான் டெக்னிக்கலாக வந்து இந்த விஷயத்தை அனலைஸ் பண்ண நான் இப்போ வந்து நான் அக்செப்ட் பண்ணுறேன் அந்த விஷயத்தை. அப்புறம் அது வந்து என்னென்னா வந்து உங்களுக்கும் லைஃப்பில் வந்து இது போல் வந்து ஏதாவது இடத்துல நம்ம ஒரு விஷயத்தை கமிட் பண்ணியிருப்போம், ஒரு விஷயத்தை வந்து ஆமோதிச்சிருப்போம். பின்னாடி அது தவறுன்னு தெரிய வரும்போது கையை தூக்கிட்டு ஆமாம் தவறு, நான் இது வந்து இது மாதிரி தப்பாக அனுமானிச்சிட்டேன், தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்கிறத எந்த அளவுக்கு எந்த எல்லளவும் வந்து உங்களுக்கு பிரச்சனை வராது. தலை போகிற விஷயமா இருந்தால் கூட பயப்படாதீங்க. உண்மைக்கு வந்து எப்போவுமே மரியாதை உண்டு. கருத்தை கருத்தாக எதிர்கொண்டீங்கன்னா ஆல் is well, அவ்வளோதான். அப்புறம் வந்து இன்னொரு விஷயம் வந்து உசைன் போல்ட்டை பற்றி ஒரு செய்தி படித்தேன். அவர் பார்த்தீங்கன்னா 39 வயசு, 8 முறை வந்து கோல்டு மெடல் ஒலிம்பிக்ஸில். 100 மீட்டர் வந்து 9.58 செகண்டில் ஓடுறாரு. 200 மீட்டர் வந்து 19.19 செகண்ட்ஸில் ஓடுறாரு. 5 டைம் வேர்ல்டு சாம்பியன். 2017 அவர் ரிட்டையர் ஆகிறார். அவர் இப்போ என்ன சொல்கிறாருன்னா, 8 வருஷம் கழிச்சு ரிட்டையர் ஆகி 39 வயசு, படிக்கட்டு உலகத்துடைய வேகமான மனிதன் தன் வீட்டு படிக்கட்டை ஏறி இறங்குறதுக்கு சிரமப்படுறான், மூச்சு வாங்குது, மூச்சு விட முடியலன்றார். ஏன்னா எல்லா சக்தியும் திரட்டி போட்டின்னு சொல்லிட்டு அந்த போட்டிக்காக எல்லா சக்தியும் ஒன்று கொண்டு வந்து போட்டதுக்கப்புறம் பின்னாடி வந்து அந்த சக்தி வந்து இல்லை, எல்லாத்தையுமே நம்ம ட்ராப் பண்ணிட்டோம். அப்போ நமக்கு வந்து ஒரு பெரிய செய்தி அது. இதில் ஒரு செய்தி வந்து இந்த சைல்டு ப்ராடிஜின்னு சொல்லுவாங்களே, சின்ன குழந்தை, என் குழந்தை எல்லோரும் மெச்சணும்னு சொல்லிட்டு 1000 திருக்குறள் படிக்க வைக்கிறது, மனப்பாடம், அதெல்லாம் கூடாது. குழந்தை குழந்தையாக இருக்கணும். அதே போல் இந்த இடத்துல வந்து ஒரு விளையாட்டு வீரர் விளையாட்டு வீரராக இருக்கலாம். நான் வேர்ல்டு சாம்பியன் ஆனால் அது ஆகணும், அது எல்லாத்தையும் வந்து அந்த இயற்கைக்கு முரணாக எல்லாத்தையும் மாற்றி பண்ணும்போது அது பின் விளைவுகளை கொண்டது. இது ஒரு விஷயம். ரெண்டாவது, வாழ்க்கையில் எதுவும் நிரந்தரம் இல்லை, எப்போது வேணால் எது வேணால் மாறலாம். உலகத்துடைய மிக வேகமான மனிதன் இன்றைக்கி நடப்பதற்கு சிரமம், படி ஏறி இறங்குவதற்கு சிரமப்படுறான் அப்படின்றது செய்தி. அன்றைக்கி அப்படி இருந்தவன் இன்றைக்கி இப்படி இருக்கிறான் அப்படின்றது நீங்கள் புரிஞ்சுங்க. நொடி பொழுதில் எல்லாமே மாறும். இதை நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கொள்ளுங்கள். அண்டு அக்டோபர் 6 வந்து திருச்செந்தூர், நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், இரவு 7 மணிக்கு நம்முடைய திருச்செந்தூர் கடற்கரையில் சூரசம்ஹாரம் நடக்கக்கூடிய ஒரு மேடை உண்டு. அந்த மேடைக்கு பக்கத்தில் மூவர் சமாது பக்கத்தில் இன்பிட்வீன் ஒரு அந்த கடற்பரப்பில் வேல் வைத்து பூஜை பண்ணி அன்றைக்கி வந்து எல்லோருமே கந்தசஷ்டி படிக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். நம்ம இந்த முறையிலேருந்து கந்தசஷ்டியை வந்து படிப்பதை ஆரம்பித்து வைப்போம்.
பழனியில் மற்ற இடத்துல எல்லாருமே ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு ஒருத்தர் படிக்க போகிறாங்க. நடிகை கஸ்தூரி ஒரு ஊரில், ஒரு 2 டைரக்டர்ஸ் ஒவ்வொரு ஊர்லேயும், அப்புறம் ஒரு மிகப்பெரிய தொழிலதிபரோட மகன் வந்து திருப்பரங்குன்றம் அவர் தலைமையில், திருச்செந்தூர் என்னோட தலைமையில். ஸோ எல்லோருமே இந்த முறை பௌர்ணமிக்கு வந்து கந்தசஷ்டி ஒன்றா படிக்கணும். நம்ம 100 பேர் படித்தா கூட அது வந்து முருகனுக்கு கேட்குற மாதிரி ஆத்மார்த்தமாக அந்த கந்தசஷ்டியை படிப்போம். இது வரைக்கும் நான் படித்ததில்லை, உங்கள் கூட சேர்ந்து நான் படிக்கிறேன். உங்களுக்கு அதில் ஏதாவது சந்தேகம்னா அக்டோபர் 6 இரவு 7 மணிக்கு திருச்செந்தூர் கடற்கரையில் நடக்கக்கூடிய அந்த கந்தசஷ்டி பாராயணம் குறித்த சந்தேகம்னா சாய் சிவா தொடர்பு கொள்ளுங்கள். நம்பர் 9442636363, 9442636363 இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். அந்த ஜே டூரிசம் பொறுத்த வரைக்கும் இந்த MangaloreTrip, அதாவது கர்நாடகா ட்ரிப்பு, ஒரு 2 நாள் ஒரு எக்ஸ்ட்ராடனரி ட்ரிப்பு நீங்கள் விட்னஸ் பண்ணணும், ஒரு வேறு தளத்து ஒரு ஆன்மீக உணர்வை நீங்கள் பெறணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா 9840394600, 98 403 94 600 இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களை ப்ராப்பராக கைட் பண்ணுவாங்க. சரி, ஓகே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சின்ன சிம்பிளான விஷயம். நேற்று சொன்ன கதையோட தொடர்ச்சி. நேற்று ஒரு விஷயம் சொன்னேன். ஒரு அம்மா வந்து ஒருத்தவங்களை புல் பண்ணுறாங்க, என்னையும் இன்னொருத்தவங்களையும், உங்களால் தான் வந்து அந்த 3 பேரோட நிம்மதி போச்சு அப்படின்னு சொல்லி என்னை கலாய்ச்சாங்கன்னு சொல்லி. அதுக்கு நான் இதுக்கு விஷயங்கள்லாம் சொல்லிட்டேன். இன்ஃபேக்ட் எல்லாமே நம்ம சிஸ்டர்ஸ் தான், அதெல்லாம் ஒன்று நல்லா இருப்பாங்க. நம்ம கோவத்தில் பேசினா கூட அதெல்லாம் நடக்காது. அது வாயிலாம் பேசுவோம், வயிற்றுலேருந்து பேசல. பட் இருந்தாலும் அதில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு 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 விஷயம் அதை வந்து இன்றைக்கி நிகழ்வுக்காக அதை ஒதுக்கி வச்சுட்டேன். நேற்று நான் பேசலை. நீங்கள் யாராவது அதை அனுமானித்தீங்கன்னா எனக்கு தெரியல. அது என்னென்னா, நான் ஏ, பி ஒரு லேடி, சி ஒரு லேடி, அப்புறம் lady lady lady, gents gents, lady gents, இப்படி தான் உட்காந்துருக்கோம். அந்த சண்டை நடக்கிறதுக்கு முன்னாடி பி வந்து சிஏ கலாய்க்கிறாங்க, சியோட நிம்மதி போச்சு ஏவாள் அப்படின்னு சொல்லிட்டு C D E, C D வந்து ஒரு பெண்ணு, இ ஒரு ஆண். இவங்களாம் ரொம்ப ஹாப்பியாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க, நீங்கள் நிம்மதியை குலைச்சிட்டுங்க, உங்களால் தான் எல்லாம்னு என்ன சொல்கிறாங்க. அந்த இடத்துல வந்து சி இருக்காங்க, டியும் இயும் இல்லை. உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன் பாருங்களேன், சொக்கலிங்கம் இருக்கேன், அந்த அந்த அம்மா பேர் ராணின்னு வச்சுப்போமே உதாரணத்துக்கு. ஒரு பொய் குற்றச்சாட்டை வைக்கிறவங்க பேர் ராணின்னு வச்சுப்போம். அதில் வந்து சம்பவம் வந்து ஒரு 3 பேர் குறித்த விஷயந்தான். அந்த 3 பேரில் ஒரு பெண் பேர் வந்து கீதான்னு வச்சுக்கலாம், இன்னொரு பெண்ணு பேர் சீதான்னு வச்சுக்கலாம், இன்னொரு பெண் இன்னும் ஆண் பேர் ராமன் வச்சுக்கலாம். அந்த சீதாவும் ராமரும் இல்லை, ஆனால் கீதா இருக்காங்க அங்கே. அப்போ கீதா என்ன பண்ணியிருக்கணும், உடனே வந்து அந்த சாப்பிட்டுட்டு இருந்த அந்த அந்த ஸ்பூனை வச்சு மண்டையில் ஓங்கி அடிச்சிருக்கணும். ஒரு இல்லைன்னா லெஃப்ட் லெக்கை தூக்கி அந்த ஜாக்கி சான் வந்து ரைட்டு காதில் அடிக்கிற மாதிரி சுற்றி அடிக்கிற மாதிரி ஒரு அடி அடிச்சிருக்கணும். இல்லைன்னா ஒரு மூஞ்சில் ஒரு பஞ்ச் கொடுத்துருக்கணும்.
ஆனால் கொஞ்சம் கூட முகத்தில் ஒரு சலனம் இல்லாமல் பன்னீரை ரசித்து சாப்பிட்டு கொண்டிருந்தார்கள் அந்த இடத்துல. அதுதான் பெயின். அதுதான் இன்றைக்கி நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். அதாவது பேசாமல் இருப்பது பேச வேண்டிய இடத்தில் அப்படின்றது ஒரு ஒரு மிகப்பெரிய பாவம், மிகப்பெரிய கொடூரமான செயலாக நான் பார்க்கின்றேன். இந்த உலகத்தை கெடுப்பது கெட்டவர்கள் அல்ல, தவறு என்று தெரிந்தும் தப்பு என்று தெரிந்தும் கைகட்டி வேடிக்கை பார்க்கும் நல்லவர்கள் தான். அந்த கீதா நல்லவங்க, ராணியும் நல்லவங்க தான். ராணிக்கு வாய் கொழுப்பு. அது ஏற்கனவே வந்து அந்த ராணிக்கு வந்து ஒரு வாட்டி ஒரு பஞ்ச் கொடுத்ததுக்கப்புறமா அந்த ராணி வந்து இப்படி திமிரு பிடிச்சி சுற்றுறாங்கன்னா அவங்க கணவர் சரியில்லை. ஏன்னா அப்போ அந்த பிள்ளைங்களை அடித்து வளர்க்கணும் மாதிரி பொண்டாட்டியும் அப்பப்போ லெஃப்ட் ரைட் கொடுத்து வளர்த்துருக்கணும். ஆனால் வந்து அது பண்ணாதனால அவங்க அந்த விஷயத்த பண்ணுறாங்க. அப்போது அந்த பாதிக்கப்பட்ட பெண் அங்கே குரல் எழுப்பலை, அவங்க வந்து கடந்து போகிறாங்க. இப்படி கடந்து போகக்கூடாது. அது எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் அது நம்மளுடைய பாயிண்ட்டு, நம்ம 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 சம்மந்தப்படாமல் நம்மளை அதில் புல் பண்ணுறாங்கன்னா நம்மளுடைய பாயிண்ட்டை அந்த இடத்துல சொல்லி ஆகணும். நிறைய பெண்கள், 99% பெண்கள், ஒரு 85% ஆண்கள் ரியாக்டே பண்ணுறதில்ல. கிணத்துல போட்ட கல் போல், நடுக்கடலில் மூழ்கின டைட்டானிக் கப்பல் போல் பேசாமல் இருக்கிறதுல எந்த பிரயோஜனமும் கிடையாது. அப்போ என்னென்னா, எனக்கு என்ன நல்லது பண்ண நம்ம வந்து எப்படி இருக்கணும், அந்த அந்த இடத்துல எனக்கு எங்கே பிளட்டு பாயில் ஆச்சுன்னா, இவங்க சொல்கிறாங்க, அவங்க சிரிச்சுட்டு பன்னீர் சாப்பிட்றாங்க அப்படின்னும்போது அப்போ நாம் தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்ற ஒரு குற்ற உணர்ச்சி அதை கொடுத்து விட்டது. அப்போ நாளைக்கு வந்து நல்ல விஷயங்கள் பண்ணுறதுக்கு ஒருத்தன் வந்து வருவானா, மற்றவன் வருவானான்னு தெரியாது, நான் போக மாட்டேன். ஏவனா அதை கேட்டுக்கிட்டாது போங்க. நான் வந்து அதை வந்து அந்த சம்பவம் எக்ஸாக்டாக விவரித்தா அது சரியாக இருக்காது. ஏன்னா சில லைஃப் சம்மந்தப்பட்டது. பட்டு பாயிண்ட் என்னென்னா, ரியாக்ட் பண்ணலை அப்போ அப்படின்னும் போது அப்போது இவங்களும் அதை ஆமோதிக்கிறாங்க போல் இருக்கு, அந்த ராணியோட கூற்று அப்படின்னு ஒரு வழி வந்து விட்டது. இப்படி நாம் இருக்கக்கூடாது. நமக்கே நமக்கான பிரச்சனைகளில் நாம் வாய்ஸ் அவுட் பண்ணி தான் ஆகணும். வாய்ஸ் அவுட் பண்ணலை அப்படின்னு சொன்னால் என்ன சொல்கிறது, நம்ம வாழ்வதற்கு அர்த்தம் இல்லை. இது ஆக்சுவலாக நான் இது சொல்லும்போது எனக்கு இதோட இன்டைரக்டாக இதோட தொடர்புடைய ஒரு விஷயம், ஒரு ராஜா கதை. என் நண்பர் ஒருத்தர் ஃபார்வர்ட் பண்ணது தான் எனக்கு ஞாபகம் வந்தது. என்னென்னா, அந்த ராஜா வந்து மியூசிக், அவர் மக்கு, அதுலேயும் குறிப்பாக மியூசிக் பற்றி ஒன்றுமே தெரியாது. ஆனால் திடீர்னு ஒரு மியூசிக் தெரிஞ்சாலும் இசை தெரிந்தாலும் அரசே உங்கள் முன்னாடி நான் பாடணும்னு சொல்லி சொல்கிறாரு. ஆனால் அந்த ராஜாவுக்கு ஒரு நல்ல விஷயம்னா, ஒரு நல்ல மந்திரி உண்டு, ரொம்ப புத்தி கூர்மையானவன், கூர்மை உள்ளவன். அவனை பார்த்து ராஜா பார்க்குறாரு, அவன் கண்ணை அசைக்கிறான். சரி அப்படின்னோடனே, சரி அதெல்லாம் நாளைக்கு வந்து பாடு அப்படின்னு சொல்லிடுறாரு.
நாளைக்கு வந்து அவன் வந்து இசைக்கணும், பாட போகிறான். ஆனால் ராஜாவுக்கு இசையே தெரியாது. ராஜா என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு ஒரு 3 மணி நேரமாக குட்டி போட்ட பூனை மாதிரி குறுக்கு நடுக்குமாக அந்த புறத்துலேருந்து இவனோட மாளிகைக்கு சுற்றிட்டே இருக்கான். இதை வந்து ஒரு லஞ்ச் பிரேக்குக்கு போன மந்திரி வரும்போது தான் அதை பார்க்குறாரு. ஏன் ராஜா இவ்வளோ டென்ஷன் இருக்கீங்க, சாப்பிடல அப்படின்னும்போது, அப்போ ராஜா அவரை பார்த்தோன்னே மகிழ்ச்சி ஆகுது. இவன் எப்படி தான் நம்மளை காப்பாற்றிடுவான்னு ஒரு முடிவுக்கு வந்து அவர் பிரச்சனையை சொல்கிறாரு. எனக்கு இசை தெரியாது, உனக்கும் தெரியும். அவன் இசையை நாளைக்கு ஏதாவது பண்ணான்னா நான் ஏதாவது எனக்கு தெரியாமல் நான் எங்கே தலையாடுறது, எங்கே வந்து கையாடுறது, வந்து எங்கே அவனை பாராட்டுறது அப்படின்னும் போது, ஒன்றும் மேட்டர் இல்லை ராஜா, உங்களுக்கு தான் வந்து அழகாக MS Dhoni போல் ஒரு நீண்ட கூந்தலில், அந்த கூந்தலில் ஒரு கயிறை கட்டிடுறேன். நான் வந்து எப்போல்லாம் அது அந்த அந்த கயிறோட ஒரு நுனியை நான் வச்சுருக்கேன், ஒரு நுனி உங்களோட முடியில் கட்டப்பட்டிருக்கும். அந்த கயிறை பிடிச்சி இழுத்துனா உடனேங்க அப்படி தட்டி சபாஷ் சபாஷ் சபாஷ், சரியான போட்டு சரியான மேட்ரு அப்படின்னு அந்த அந்த பழைய காலத்து அந்த படத்தில் வர மாதிரி PS Veerappa மாதிரி நீங்கள் சொல்லணும், சொன்னால் போதும்னு சொல்லிட்டு இது மாதிரி ஒரு 25 வாட்டி அவன் முடியை பிடிச்சி இழுத்துருவான். 25 வாட்டி சபாஷ் சொன்னால் எல்லாம் அசந்து போயிடுவாங்க. அடா என்னடா ராஜா அந்த துக்கடா கூட கவனித்து வந்து சபாஷ் சொல்கிறான்னா பெரிய ஷார்ட் டைமில் நம்மால் வந்து பெரிய ஞானத்தை எடுத்துட்டான் போல் இருக்கு, கிண்டி பின்னி படலை எடுத்து கிண்டி வாயில் போட்டு வச்சுருக்கான் போல் இருக்கு மியூசிக்குன்னு நினச்சிப்பாங்க மக்கள்லாம். மற்ற மந்திரிகள் யாருக்குமே இது தெரியாது. என்னடா ராஜா இவ்வளோ ஞானத்தோடு இருக்கார், இசையை வந்து நுணுக்கமாக பார்த்து அந்த இடத்துலலாம் சபாஷ் சொல்கிறாரு, கை தட்டுறாரு, ரசிக்கிறாரு, ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னோடனே நிறைவான நிகழ்ச்சி வரும் இல்லையா. அப்போது இவங்கெல்லாம் அசந்து போயிருக்கும்போது அவன் முராரி பாட ஆரம்பிச்சிடுவான், அந்த வெளிநாட்டு பாடகர். இப்போ வந்து முராரிக்கு வந்து கைத்தட்ட முடியாது இல்லையா, ரசிக்க முடியாது இல்லையா, அது வந்து ஒரு அழுகை இல்லையா அப்படின்னும் போது அந்த முராரி பாட பாட ராஜா அழ ஆரம்பிச்சிருவார், தேம்பி தேம்பி அழ ஆரம்பிச்சிருவார். ராஜா அழ ஆரம்பிச்சிடோன்னா எல்லாரும் அழ ஆரம்பிச்சிருவாங்க. என்னடா இது வந்து இந்த மியூசிக் ராஜாவே அழ வச்சுச்சே, முராரின்றது வந்து ஒரு சோகமான விஷயம் தானே அப்படின்னு நினச்சி ராஜா வந்து பெரிய இசைஞானி இளையராஜா வந்து ஒரு நாள் டியூஷன் எடுத்து ஒரு நம்மளால் பெரிய ஆளாக்கிட்டார் போல் இருக்கு அப்படின்ற அளவுக்கு எல்லாம் பேச ஆரம்பிச்சிருவாங்க அந்த கண்ட்ரியில். உடனே மந்திரிக்கும் ஷாக்கு, என்னடா நம்ம வந்து எதுவும் கை ஆட்டல காலை ஆட்டல முடிய பிடிச்சி இழுக்கல, எந்த சைகையும் கொடுக்கலையும், இந்த கிறுக்கு ராஜா எப்படி கரெக்டாக அழுதான் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு டவுட்டு. சரி போவான், அவன் அரண்மனைக்குள்ளே போவான். அரசே நீங்கள் வந்து நல்லா பண்ணீங்க, சூப்பராக இருந்தது, எல்லாமே உங்களை நாலேஜபிள் ஆளுன்னு ஒத்துக்கிட்டாங்க. ஆனால் நான் ஒரே ஒரு கேள்வி, என்ன கேள்வி, நான் வந்து அவன் கரெக்டாக முராரி பாடும்போது நீங்கள் எப்படி அழுதிங்கன்ட்டு. ஐயோ முட்டாள் மந்திரியே, இது கேள்வியாடா, கொஞ்சமாவது உனக்கு ஒரு மனிதத்தன்மை இருக்கா? 25 வாட்டி என் முடிய பிடிச்சி இழுத்துனா வலி உயிர் போகுது. அப்புறம் பார்த்தா 26வது வாட்டி அதை இழுக்கலான்னு நினைக்கும் போது தான் வந்து நான் தொட்டு பார்த்தா ரத்தம் வர ஆரம்பிச்சிது. எனக்கு ரத்தத்தை பார்த்தாலே அழுக வந்துடும், உனக்கு தெரியல சின்ன வயசுலேருந்து அப்படி தானே. அதுக்கப்புறம் அந்த அழுக வந்தோடனே வலி இன்னும் கொடுமையாக இருந்தது எனக்கு இருந்தது. நான் அந்த வலியோடைய கொடுமை தாங்காமல் அழுதேன் அப்படின்னு சொன்னபோது மந்திரி ஷாக் ஆகி கீழே வந்தால் கதை முடிஞ்சிடும்.
இந்த காக்கா உட்கார பனம்பழம் விழுந்த கதை, பனம்பழம் விழுந்த கதை தான். காக்கா பனைமரத்தில் உட்காராது, அதனால் பனம்பழம் விழாது இந்த காலகட்டத்திலும் காக்கா உட்கார அப்படின்றதுனால தான் சொல்கிறது. இங்கே வந்து டெக்னிக்கலாக வந்து ராஜா வந்து ஒரு விஷயமே தெரியாமல் அந்த விஷயத்தோடு ஏந்து அந்த இடத்துல அதை ஒரு முடிச்சு வச்சுட்டார் டெக்னிக்கலாக. இது போல் தான் நம்ம வந்து ஃப்ளூக்கில் வந்து சில விஷயங்களை ஓட்டிகிட்ருக்கோம். அது தானாக நடந்துகிட்ருக்கு. நம்ம ஜெயிச்சிட்டோம், நாம் வந்து பண்ணிட்டோம், நம்ம அதை பண்ணிட்டோம் இதை பண்ணிட்டோம், நம்ம வந்து பீத்திட்டு அலைஞ்சிட்ருக்கோம். ஆனால் இது எல்லா நாளுமே வந்து சரியாக இருக்காது. All days are not Sunday. எல்லா நாளும் ஞாயிற்றுக்கிழமையாக இருக்க முடியாது. ஸோ கவனம் இருக்கட்டும். இது வந்து இது போன்ற நீங்கள் மௌனமாக இருக்க போகிறீங்க அப்படின்னா இந்த தருணத்தில் இது கடந்து போயாச்சு. அந்த இடத்துல நீங்கள் ரியாக்ட் பண்ணலை. நீங்கள் ரியாக்ட் பண்ணாததுக்கே ஒரு 10 பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்படும். அந்த யார் வந்து தவறான வாதத்தை முன்வைத்தார்களோ, யார் வந்து தவறான குற்றச்சாட்டை முன்வைத்தார்களோ அவங்களுக்கு 20 பிரச்சனை ஏற்படும். மானம் போகிற பிரச்சனை, வந்து பணம் சம்மந்தமான பிரச்சனை, பிரச்சனைக்கு அம்மா, பிரச்சனைக்கு அப்பாலாம் வந்து ஒன்று சேர்ந்து வீடு கட்டி அடிக்கிற பிரச்சனைலாம் ஏற்படும். அமைதியாக இருந்தவங்களுக்கும் இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் வந்து 10 மடங்கு ஏற்படும், 10% ஏற்படும். பிரச்சனைக்காரங்களுக்கு 20% ஏற்படும். அப்படின்னும்போது இவங்க கடந்து போனதால் 10% நினச்சிடக்கூடாது. அவங்க வந்துட்டு நெக்ஸ்ட் டைமும் இதே மாதிரி பண்ணுறாங்கன்னா அது 10 100 ஆகிடும். எல்லா டைம்லேயும் வந்து அது அப்படியே வந்து காற்றோட திசையிலே நம்ம பயணிக்க முடியாது. எப்படி ராஜாவுக்கு அந்த ஃப்ளூக்காக வந்து அவன் வந்து பாராட்டணும், அவனை அறியாமலே வலி தாங்காமல் அது வந்து எல்லோராலையுமே பாராட்டப்படக்கூடிய விஷயமாக முராரி ராகத்துக்காக அமைந்த விஷயமாக மாறியதோ, அதுபோல் இந்த பெண்மணியோட கதையிலையும் என்னென்னா எல்லா நேரமே வந்து அந்த கடந்து போகிறது வந்து ராஜாக்கு கிடைச்ச வெற்றியாக மாதிரி உங்களுக்கு கிடைச்சுன்னு நினச்சாங்க. ஒரு முறை நீங்கள் ஜெயிச்சிட்டீங்க, ஏதோ ஒரு ப்ராப்ளம் இல்லாமல் போயிடுச்சு. ஆனால் ரெண்டாவது முறை மூணாவது முறை இப்படி தான் இருப்பீங்கன்னா விழற அடியை தாங்குவதற்கு உடம்புல வலு இருக்காது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நாம் ஜெயிக்கணும், நிற்கணும், நின்று அடிக்கணும், தூக்கணும், பிரமாதமான வெற்றி பெறணும், பிரம்மாண்டமான தூக்கி வச்சு கொண்டாடப்படணும் அப்படின்னு சொன்னால் அந்தந்த இடத்துல அந்தந்த நேரத்துக்கு தகுந்தது போல் உங்களை மாற்றிக்கொண்டு உலகத்தோடு ஏந்து வாழ முற்பட்டால்தான் எல்லாமே உங்களுக்கு சத்தியமாக சாத்தியப்படும். அமைதியாக இருக்காதீர்கள். இருக்க வேண்டிய இடத்துல இருக்கலாம் அமைதியாக. எல்லா இடத்துலையும் அமைதியாக இருக்கிறீங்கன்றது சரியில்லை. நேற்று நான் சொன்னேன், சாப்பிட்றதுக்கு மட்டும்தான் வாயை திறக்கணுன்ட்டு. ஆனால் நம்மளை எதிராளி வந்து நம்ம பேச வைப்பார்கள். பேச வைக்கும்போது நம்மளுடைய விஷயங்களை மனம் கோணாமல், மனசு சங்கடப்படாமல் லாவகமாக நீங்கள் வச்சிங்கன்னா எதிராளியால் பேசவே முடியாது. இன்ஃபேக்ட் வந்து அது எப்படி வைக்கணும் சொக்கலிங்கம், அப்ரஹாம் லிங்கனுடைய அப்பா வந்து செருப்பு தைக்கும் தொழிலாளி. அப்ரஹாம் லிங்கன் வந்து ஜெயித்து வரும்பொழுது அவருடைய ஒரு மிகப்பெரிய பணக்கார எம்பி வந்து அவரை கிண்டல் பண்ணுவார். மிஸ்டர் லிங்கன், நீ உங்களுடைய அப்பா ஒரு புகழ்பெற்ற செருப்பு தைக்கும் தொழிலாளி அமெரிக்காவில் என்பது எல்லோருக்கும் தெரியும். இப்போ பாருங்கள், அந்த செருப்பை அவர் தைச்சு கொடுத்த செருப்பு தான் நான் இன்றைக்கும் போட்டுட்ருக்கேன், இன்றைக்கும் வேர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுவார். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், ஏய் எங்கள் அப்பாவை செருப்பு தைக்கிற தொழிலாளின்னு சொல்லிட்டியா, என்ன நம்ம ஊரில் அந்த சக்கிலியர் அருந்ததின்னு ஏதோ ஒன்று சொல்கிறாங்கல்ல, ஏன்னா அந்த ஜாதி சொல்லிட்டியான்னு உடனே சண்டைக்கு போடுறதெல்லாம் கிடையாது. லிங்கன் சொல்லுவார், ரொம்ப நன்றி மிஸ்டர் சோன்சோ எம்பி, அதுதான் எங்கள் அப்பாவோட வேலைப்பாடு, அந்த காலத்தை தைச்சது இன்றைக்கும் வருது அப்படின்னு சொன்னால் எங்கள் அப்பாவோட ஒர்க்மேன்ஷிப்பை வந்து நீங்கள் பாராட்டி தான் ஆகணும், அதுக்கு ஈக்குவலாக யாரும் கிடையாதுன்றதை நீங்கள் நம்பி தான் ஆகணும்னு சொல்லும்போது எல்லாருமே கை தட்டுவாங்க. ஸோ சமய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் பொறுத்து மிக லாவகமாக அப்ரஹாம் லிங்கன் போல் அந்த வார்த்தைகளை வந்து ஹேண்டில் பண்ணணுன்றது தான் என்னுடைய தாழ்மையான கருத்து. பார்ப்போம், இது எல்லாமே மாறும் நம்புகிறேன். இது இந்த குணாதிசயங்கள் நிறைய பெண்கள்கிட்ட உண்டு. அந்த வாய் வந்து அசை போட்டது நேரம் போக எவனாவது கூட்டு இழுத்து போட்டு அடித்து உதச்சி நல்லா 4 அடி கொடுத்து 400 அடி வாங்கிட்டு போகிற ஆட்கள்லாம் உண்டு. நாம் அந்த லிஸ்ட்டுக்குள்ளே போகக்கூடாது. அது வந்து வேஸ்ட் லேண்டில் வாழக்கூடியவர்கள் அந்த வாழ்க்கையை வாழலாம். நாம் வந்து லேண்டை உருவாக்கி ஒரு லட்சக்கணக்கான பேரை வந்து அந்த லேண்டுக்குள்ளே கொண்டு வந்து எல்லாருமே சுபிக்ஷமாக வாழ்கிறத பார்க்கணும். நான் ரியல் எஸ்டேட் பற்றி பேசலை, நான் சொல்கிறது ஒரு அமைப்பை உருவாக்குறதுன்ற விஷயத்துக்காக நான் சொல்கிறேன். அப்படின்னும் போது அந்த தாட் ப்ராசஸ் திங்கிங் பண்ண நமக்கு வேணாம். நாம் வெற்றிக்கான ஒரு கும்பல், வெற்றிக்கான ஆட்கள், வெற்றியை மட்டும் சுவைக்கணும். தோல்வி வந்தாலும் அதை தைரியமாக எதிர்த்து நின்று அதை வெற்றியாக மாற்றக்கூடிய ஒரு இன்பில்ட் சிஸ்டம் நமக்குள்ளே இருக்கின்றதை நம்பணும். ஸோ நீங்கள் அதை நம்புகிற பட்சத்தில் இது போன்ற விஷயங்களை நாம் கடந்து அந்த போன்ற இடங்களை நம்ம எப்படி ஆக்ட் பண்ணணுன்ற ஒரு விஷயம் ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து இந்த பிரபஞ்சம் கற்றுக் கொடுத்துரும். நான் அதை முழுமையாக நம்புகிறேன். எனக்கு அப்படி தான் நடந்திருக்கு, உங்களுக்கும் அப்படி தான் நடக்கும் நீங்கள் நம்புகிற பட்சத்தில். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமிக்க ஆண்டாளுக்கு நரசிம்மன் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராமஜெயம், ஸ்ரீராமஜெயம், ஸ்ரீராமஜெயம்.